ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த பௌர்ணமி நாளில் நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறை, விரதம் இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் பௌர்ணமி நமக்கு மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:40 ஆரம்பித்து அடுத்த நாளான மார்ச் 14ஆம் தேதி மதியம் 12:57 வரைக்குமே இந்த பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குதுங்க. அப்போது நைட்டில் கிரிவலம் போகிறவங்க எல்லாருமே 13ஆம் தேதி அன்னைக்கு கிரிவலம் போகலாம். இது கூடவே குலதெய்வ கோயிலுக்கு, மற்ற கோயிலுக்கு போகிறவங்க, இல்லை வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த 2 நாளில் உங்களுக்கு எந்த நாள் வசதியாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறைகளை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இது மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்துடன் சேர்ந்து தான் இந்த பௌர்ணமி வந்து எப்பயுமே வரும். இந்த மாசி மகமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இது கூடவே தெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே உகந்த நாளாக தான் சொல்லப்பட்டு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாசி மகம் வந்து நமக்கு முதல் நாளே அமைஞ்சிருச்சுங்க. இந்த பௌர்ணமியான அன்னைக்கு காலையில், அதாவது மார்ச் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விடியற் காலை 5:09 இந்த மாசி மகம் நட்சத்திரமானது நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி தாங்க இந்த பௌர்ணமி திதி ஆரம்பிக்குது. இருந்தாலுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமானதாக இருக்குதுங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாசமுமே அமாவாசையும் பௌர்ணமியும் வரது வந்து வழக்கமான ஒன்று தாங்க. அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறது பூமியோட துணைக்கோளாக இருக்கக்கூடிய நிலவு முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்தோடு தோற்றமளிக்கக்கூடியது தான் நம்ம வந்து முழு நிலவு, முழுமதி, பௌர்ணமி இப்படின்லாம் சொல்கிறோம். இதில் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா 15 திதிகளானது குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அதில் வளர்ப்பிறை திதியில் வரக்கூடிய 15வது நாள் தான் நம்ம பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தேய்பிறை திதியில் வரக்கூடிய 15வது நாள் தாங்க அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். மேலும் 12 தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி திதியுமே ஒரு சில விசேஷ வழிபாடும் விரதமும் கொண்டதாக தாங்க அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அதற்குரிய கோவிலில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் திருவிழாவே நடக்குதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நமக்கு தெரியக்கூடிய பௌர்ணமி எது அப்படின்னா சித்திரை பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது அப்படின்னு நமக்கு தெரியுங்க. அதே மாதிரி தான் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதுவுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தாங்க. இதே மாதிரி தான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் கார்த்திகை தீபம் கொண்டாடுறதும் வழக்கமாக இருக்குதுங்க. அடுத்ததான் இந்த மாசி மாத பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி இப்படின்னு எல்லா பௌர்ணமியும் ரொம்பவே விசேஷமானதாக தாங்க இருக்குது. பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியக்கூடிய பௌர்ணமிகளில் இந்த பௌர்ணமி எல்லாமே வந்துடுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த பௌர்ணமி நமக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக தான் அமைஞ்சிருக்குது. கோவில்களிலும் வீடுகளிலும் இந்த பௌர்ணமி பூஜை செய்யக்கூடியது வழக்கமான ஒரு செயல்பாடு தாங்க. அது கூடவே இந்த பௌர்ணமி திதி வந்து ரொம்பவே சுபமானதாக சொல்லப்படுறதுனால தான் திருமணம் உள்பட பல சுபகாரியங்கள் வந்து நடத்தப்படுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீடு குடி போகிறது, பால் காய்ச்சுறது, இல்லைன்னா பௌர்ணமி பூஜை செய்கிறது, வளகாப்பு இப்படின்னு பல சுபகாரியங்கள் வந்து நடத்தப்படுதுங்க. அதுவும் மக்கள் கூடி கொண்டாடுறதுனால தான் இந்த பௌர்ணமி நாள் வந்து அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் பௌர்ணமியில் வந்து வழிபாடு செய்கிறத விட நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது இன்னுமே நமக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்குங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது இந்த கிரிவலம் தாங்க. திருவண்ணாமலையும் மனிதனோட மனதிற்கும் நிலவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் பௌர்ணமி திதியில் வந்து மனம் ரொம்பவே நிறைவானதாக இருக்குங்க. அதனால தான் இந்த நாளில் வந்து கிரிவலம் வர்றதுனால இறையருள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. நினைச்ச விஷயங்களும் நிறைவேறும். அதனால வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் போயிட்டு வந்துடணுங்க. இது மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகக்கூடியவங்க அவங்களோட வாழ்க்கையின் வறுமை பிடியிலிருந்து நீங்கி மீண்டு வந்து உயர்ந்த நிலையை அடைவாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பலனை தான் இந்த பௌர்ணமி வந்து பெற்றிருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நிலையில் யாரெல்லாம் இந்த பௌர்ணமிக்கு கிரிவலம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே கிரிவலம் போகிறதுனால எந்த மாதிரியான பலன்களெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். இது கூடவே சிவபெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இந்த கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குன்னு தனித்தனி லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இதை வந்து அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கிற லிங்கம் வந்து அக்னிலிங்கம் தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தை வந்து தாங்க கொண்டிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாருங்க. களத்திரஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், புதன் எல்லாருமே இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறாரு. இது மாதிரியான கிரகநிலை தாங்க அமைந்திருக்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/3 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்கரமாகி இருக்கிறாருங்க. 9/3 அன்னைக்கு புதன் பகவான் வக்கரமாக போறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 14/3 அன்னைக்கு சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. 18/3 அன்னைக்கு வக்கர் நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாற போறாரு. கடைசியை பார்த்தீங்கன்னா 30/3 அன்னைக்கு புதன் பகவான் வக்கர் நிவர்த்தி ஆக போறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமா தாங்க இந்த மாதம் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பலன்கள் எல்லாமே அமைஞ்சிருக்குது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு மாசத்தோட ஆரம்பத்திலையும் முடிவுலையும் சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அது வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும். தனம், குடும்பம், வாக்கு இந்த 3 விஷயத்துலேயும் தாங்க பிரச்சனையே. குறிப்பாக இந்த மூத்த சகோதரர்கள் வழியில், லைஃப் பார்ட்னர் வழியிலையும் குழந்தைகள் வழியிலையும் பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படுங்க. ஆனால் இந்த மனஸ்தாபங்கள் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கிய குறைபாட்டால் தாங்க ஏற்பட போகுது. ஸோ உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. உடம்புக்கு உண்டான தீர்வு கிடைச்சாலுமே கூட அதுக்கான முயற்சி வந்து நீங்கள் சரியாக எடுத்தால் தாங்க இது வந்து நல்லாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சியாக போகிறாருங்க மாத கடைசியில். அடுத்ததாக மார்ச் மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறாரு. இந்த 7ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அரசாங்க வகையில் உங்களுக்கு வந்து வரவேண்டிய விஷயங்கள்லாம் தாமதம் ஏற்படுங்க. கூடவே தந்தை வழியில் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அப்பா கூட சண்டை, குழந்தைகளுக்கு உண்டான சண்டை இப்படின்னு எல்லாமே இருக்குங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே குடும்பத்துக்கு ஆப்போசிட்டாக திரும்புகிற வாய்ப்புமே இருக்குது.
இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட்லேயே ஒரு தடவை வந்துருச்சுங்க சந்திராஷ்டமம். அடுத்ததாக மாத கடைசிலையும் வரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி 4:47 மார்ச் 30ஆம் தேதி 4:36 வரைக்குமே இந்த சந்திராஷ்டமம் தேதி வந்து அமைஞ்சிருக்குதுங்க உங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க நீங்கள். இந்த மாதத்தோட நல்ல பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல 3, 4, 5, 6 கிரகங்களின் தொடர்பு வந்து ஏற்பட போகுதுங்க. 2ஆம் இடத்துக்கு கேது குரு பார்வை வந்து 5 கிரகங்களின் பார்வை கூடவே செவ்வாயின் பார்வையும் வந்து இருக்க போகுது. ஸோ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் வருகை வந்து இருக்குங்க அதிகமாக. அதோடு உங்கள் வார்த்தையால் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய மாதம் தாங்க இந்த மார்ச் மாதம். பேச்சு சாதுரியம் அதிகமாகுங்க. அதுவும் பேச்சையே தொழிலாக வச்சிருக்கக்கூடிய லாயர்ஸ்க்கு பதவி கிடைக்கிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. எதிரிகள் உட்பட உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பேசக்கூடிய விரக்தி வார்த்தையால் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள தான் சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க தவறாக புரிஞ்சிட்டு பேசுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இப்படின்னு எல்லாருக்கிட்டேயும் வந்து பகையை ஏற்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்க போகுது. இந்த சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் மட்டும் இல்லைங்க, உறவுகள் வகையிலும் பகைகள் ஏற்படலாம். இதில் பத்தாததுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுமே அடிக்கடி உங்களுக்கு தொந்தரவு தாங்க செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தொழில் வேலை சம்மந்தமான விஷயத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா பேச்சிய தொழிலை வச்சிருக்கக்கூடிய லாயர்ஸ், டீச்சர்ஸ், அரசியல் சார்ந்தவங்க, ஹெச்ஆரில் இருக்கக்கூடியவங்க, மீடியேட்டர் பர்சன், PRO இது மாதிரி பப்ளிக்கோட தொடர்புடைய எல்லாருக்குமே வருமானம் தரக்கூடிய மாதம் தாங்க இது. நீங்கள் கேட்கலாம், 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகிறப்ப சனி அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பார்க்குறப்ப பணத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் இடத்துல இருந்து பார்த்தாலும் கூடவே சுக்கிரனும் உங்களை பார்க்குறாருங்க. உங்களுக்கு யோகாதிபதியான சுக்கிரன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பார்க்குறாரு. 5ஆம் வீட்டு அதிபதி குருவும் பார்க்குறாருங்க. 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. அவர் வந்து 9ஆம் இடத்தை அதிபதிங்க. இந்த 3 கிரகங்களும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறது மூலியமா குடும்பத்தில் சில சிக்கல்கள் வந்தாலுமே கூட கடைசி நேரத்தில் ஒரு ரிலீஃப் கொடுத்து தாங்க நிம்மதியை வந்து உண்டாக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த ஸ்டூடெண்ட்டுக்கு படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம்லாம் அதிகமாகுங்க. இருந்தாலுமே கூட உடம்புல வந்து சோர்வும் அதிகமாகிற வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்திலையும் வார்த்தை சம்மந்தமான விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. சொந்த தொழில் வியாபாரம் செய்ய நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு குட் டைமுங்க. அதனால் இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அஷ்டம சனி இருந்தாலுமே கூட 10ஆம் இடத்துக்கு குரு இருக்கிறதுனால வருமானத்தை வந்து கொடுப்பாருங்க. 11ஆம் இடத்துக்கு குரு போகிறப்ப, அதாவது மே மாதத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதவியெல்லாம் கொடுத்து குருமங்கள யோகத்தை வந்து உண்டாக்க போகிறாருங்க. வருமானமும் பேச்சின் மூலமாக வெற்றியும் தரக்கூடிய நிலை தாங்க ஏற்பட போகுது. அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போகிறதுனால வியாபாரிகள் வந்து நேர்மையாக இருக்கணுங்க. அதாவது கூட வேலை செய்கிறவங்களை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எந்த குறையுமே உங்களுக்கு வராதுங்க. அதனால உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லா இருக்கலாம். ஸோ இந்த பீரியட் வந்து அஷ்டம சனியாக இருந்தாலும் எதிரிகளை வந்து ஏதாவது பாதிப்பு இருந்தாலுமே கூட உங்களுக்கு பாதுகாத்துக்கிற தகுதி வந்து கிடைக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
5 கிரகங்கள் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா பலவிதமான வருமானம் வந்து உங்களுக்கு தரக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தில் நல்ல பலன்கள் இருந்தாலுமே கூட அதுக்கு ஈக்குவலாக கஷ்டங்களுமே இருக்க போகுதுங்க. அதை சமாளிக்கிறதுக்காண்டான ஆற்றலை தரக்கூடிய வகையில் பரிகாரமாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. துர்கா சப்தஸ்லோகியும் பாராயணம் செய்யலாங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.